வாங்க சார், வணக்கம். உத்திரமேரூர் டவுன் பஞ்சாயத்து ஒம்பது சென்ட்டு சார். ஃப்ரண்டேஜ் பார்த்தோம்னா நமக்கு ஒரு முப்பத்தஞ்சு அடியிலேருந்து நாற்பது அடி கிட்டே கிடைக்கும் சார், தார் ரோடு பாயிண்ட். ரைட்டுங்களா? உத்திரமேரூர் டவுன் பஞ்சாயத்து ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள், பேசிக்கலாம் சார். ரைட்டுங்களா? ஒம்பது சென்ட்டு, ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சம் ரூபாய். உத்திரமேரூர் டவுன் பஞ்சாயத்து. ரைட்டுங்களா? உத்திரமேரூர் அந்த டவுனுக்குள்ளேயே தான் சார் இருக்குது. ஒம்பது சென்ட்டு இருக்குது. ரைட்டுங்களா? பாருங்கள், பியூர் ரெட் சாயிலு, ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது சார். வீடு இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே பக்கத்தில் பக்கத்தில் ஆப்போசிட் ஆப்போசிட்லேயே இருக்குது சார். அந்த மாதிரி நல்ல ஒரு கடை கட்டிக்கலாம், இல்லை சப்போஸ் வேறு எதுனா கூட பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். ஒம்பது சென்ட்டு சார், ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்ச ரூபாய். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து முப்பது அடி முப்பத்தஞ்சு அடியிலேருந்து நாற்பது அடிக்குள்ளே இருக்குது சார். ரைட்டுங்களா? கண்டிப்பாக இந்த சைட்டு பிடிக்கும். ரைட்டுங்களா? எல்லாம் கம்மியான பட்ஜெட் இருக்குது இல்லைங்களா? அது உத்திரமேரூர் டவுன் பஞ்சாயத்துக்குள்ளே கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது ஒம்பது சென்ட்டில் இவ்வளோ கம்மியான ஒரு ரேட்டில் இருக்குது சார். ரைட்டுங்களா? பாருங்கள், ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு அடியிலேருந்து நாற்பது அடிக்குள்ளே இருக்குது. ஒம்பது சென்ட்டு. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே நமக்கு வந்து இப்போ வந்து புதுசாக வந்து அவுட்ரு பைபாஸ் போட்டுட்ருக்காங்க இல்லைங்களா, அது கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது சார். பாருங்கள், பக்கத்துலேயே வீடு இருக்குது, காட்டியிருக்கேன். பாருங்கள் சார், தெரியுதுங்களா? பக்கத்துலேயே அதே மாதிரி ஆப்போசிட்லேயே கொஞ்சம் தூரத்துலேயே தள்ளி வீடு இருக்குது. பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.